ఉండాలి. வால் இந்த மாதிரி ఆడిస్తే సంతోషం అంటదండి. சந்தோஷமா இருக்கிறியாடா நீ சுப்பிரமணி? சந்தோஷமா இருக்கிறியா? வால் ஆட்டினா அப்படி ஆட்டினா சந்தோஷமா? ம், வால் அப்படி ஆட்டினீங்கன்னா சந்தோஷமா? பல்ட்டி அடித்தா சந்தோஷமா? இந்த மாதிரி எல்லாம் வித்தைங்க கற்று வச்சுருக்கீங்கடா. அடிடா பல்ட்டி. ஜாம்போ சர்க்கஸ்க்கு அனுப்பிடலாம். சென்னையில் வந்து இருக்கான் சர்க்கஸ். போயிடு. ம், போறியா? வாழை ஆட்டு. ஆ, போகிறேன் போகிறேன்னு ஆட்டு. ஆ, சரி சரி, எடு. சதாபரி எக்ஸ்பிரஸ்க்கு ஏற்றி அனுப்பிடலாம். வந்தே பாரத்தில் போயிடு. வந்தே பாரத்துக்கு போறியா? ஆ, போறியாடா? ஆஹா. அதுக்கு எதிரில் தான் வந்து படுத்துக்கணும். அந்த மாதிரி வாழை ஆட்டணுமா? பல்ட்டி அடிக்கணும். ஆ, சர்க்கஸ் பண்ணணும். வித்தக்காரன்டா நீ, வித்தக்காரன். அவ கும்முன்னு படுத்துன்னு இருக்கிறான் வெள்ளச்சி. வித்த வேலையெல்லாம் பண்ணின்னு இருக்கிற நீ. ஆ, பார். ஆ, ஆன்ற ஊன்ற இதெல்லாம் பார்த்து நாங்கள் பயந்துடணும். நாங்கள் பயப்பட மாட்டோம் டேய், நாங்கள் பயப்பட மாட்டோம்டா டேய். ம், ஐயோ, இந்த மாதிரி பல்ட்டி எங்கடா பார்த்து? பல்ட்டி நாங்கள் பார்க்கலையேடா. பல்ட்டி பல்ட்டி. ஒன்று நிமிஷம்.